Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம பெண்களுக்கு ஏற்படுற இடுப்பு வலி, முதுகு வலி அதெல்லாம் இல்லாமல் போக்குறதுக்கு ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். குறிப்பாக இது பெண் பிள்ளைகளுக்கு வாரம் ஒரு முறையாவது செய்து கொடுங்க. வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன்.
கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
இப்போ இந்த கடாயில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து தோலோடு இருக்கும் பாருங்கள், அந்த உளுந்து தான் எடுத்திருக்கேன். இது எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த தோலில் இருக்கிற சத்துக்களுமே நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி உங்கள்கிட்ட கருப்பு உளுந்து இல்லைன்னா நீங்கள் தோல் எடுத்து கிடைக்கிற உளுந்தையும் எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தோல் இருக்கிறதால வறுபட்டு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. கலர் மாறி வர்ற வரைக்கும் கரிஞ்சிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அந்த வெள்ளை பகுதியெல்லாம் கோல்டன் கலரில் மாறி வறுபட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வறுபட்டு வந்தால் போதும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு பூங்கார் அரிசி எடுத்திருக்கேன். இந்த பூங்கார் அரிசி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சத்து மிக்கது, பெண்களுக்கு ரொம்பவே நல்லது, கர்ப்பப்பைக்கு ரொம்பவே நல்லது அந்த பூங்கார் அரிசி. இப்போ அதையும் சேர்த்துட்டு பாருங்கள், நல்லா வறுபட்டு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக வெள்ளை வெள்ளையாக இருக்கு தெரியுது பாருங்கள். அது படபடன்னு பொரிஞ்சிட்டு இந்த மாதிரி லேசாக வெள்ளையாக மாறி வரும். அது வரைக்கும் வர்ற வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ இதையுமே அதே பிளேட்டில் சேர்த்து மாற்றி வச்சுருக்கேன். இப்போ இந்த அரிசியும் உளுந்தும் நல்லா ஆறி வரட்டும். இப்போ இந்த அரிசி உளுந்து நல்லா ஆறி வந்த பிறகு அதை ஒரு மிக்சி கப்பில் மாற்றிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே நல்லா வாசனை கொடுக்கறதுக்காக 3 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு சின்ன ரவை பதத்துக்கு இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ நான் பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா நைஸாகவும் தெரியுது. அதே சமயத்தில் கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா லேசான சின்ன ரவை பதத்துக்கு கையில் தென்படுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு புட்டு மாவு பதத்துக்கு கலந்துக்கலாம். தண்ணி சேர்த்த வீடியோ மிஸ் ஆகிடுச்சி. இப்போ நான் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்து வச்சுருக்கேன் எல்லாத்தையும் ஒன்று போல். இந்த மாதிரி நீங்கள் பிடிச்சி பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை மாதிரி பிடிக்க வரணும். அப்படியே உதிர்த்து விட்டிங்கன்னா பூ மாதிரி உதிர்ந்துடுது பாருங்கள். இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த பக்குவத்துக்கு வர்ற மாதிரி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சிக்கோங்க, ஜாஸ்தி ஊற்றிடாதீங்க. இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த அளவு தான் இருக்கணும். இப்போ மாவு கலரும் போது நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருந்தேன். தண்ணியுமே கொதி வர போகுது. அதில் இட்லி பிளேட்டை வச்சுட்டு ஒரு ஒயிட் துணி, காட்டன் துணி எடுத்திருக்கேன். அது இதில் போட்டுக்கோங்க. துணியை நம்ம நனைக்கக்கூடாது, அப்படியே போட்டுக்கோங்க. துணி நீங்கள் ஈர பண்ணிட்டீங்கன்னா நமக்கு மாவெல்லாம் அதில் ஒட்டி பிடிச்சிரும். இப்போ நம்ம கிளறி வச்சுருக்கிற மாவை அப்படியே உதிர்த்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் அழுத்தி அள்ளி வச்சிட்டிங்கன்னா நமக்கு புட்டு பார்த்தீங்கன்னா உதிரி உதிராக கிடைக்காது. அந்த மாதிரி மேலே அப்படியே மேலாப்பில் போட்டு விட்டிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போ எல்லா மாவையும் போட்டுட்டு இந்த துணி எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி அது மேலே வச்சு அப்படியே கவர் பண்ணி விட்டுருங்க. அப்போ அந்த இட்லி தட்டில் மேலே இருக்கிற தண்ணியோட ஆவியெல்லாம் அதில் வராமல் இருக்கும். இப்போ மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் வேக விடுங்க. நம்ம ஏற்கனவே நல்லா வறுத்து வச்சுட்டு சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷமாக நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுருந்த மாவு நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை மறுபடியும் அதே மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த துணி நம்ம நனைக்காத போட்டதுனால கொஞ்சம் கூட அந்த துணியில் ஒட்டவே இல்லை, நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ 2 ஸ்பூனால், அந்த பெரிய ஸ்பூனால் 2 ஸ்பூன் பொடிச்ச வெல்லம் சேர்த்துருக்கேன். இந்த வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம், வெள்ளை சர்க்கரை சேர்க்குறதுனாலும் சேர்க்கலாம். நம்ம வெள்ளை சர்க்கரை சேர்க்குறத விட நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் சேர்த்துக்கிறது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அது கூடவே 1 கப் அளவுக்கு துருவன தேங்காய் கொஞ்சம் புட்டுக்கெல்லாம் அதிகமாக சேர்த்துனா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ சூடாக இருக்கும்போது அந்த வெல்லம் தேங்காய் எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சூடாக இருக்கும்போது கலந்து விட்டோம்னா தான் அந்த வெல்லம் சேர்ந்து வரும். இப்போ நான் நல்லாவே எல்லாம் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுட்டேன். நமக்கு நல்லா ஹெல்த்தியான அதே சமயத்தில் நல்லா டேஸ்ட்டான கருப்பு உளுந்து பூங்கார் அரிசி புட்டு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் பெண் பிள்ளைகளுக்கு வாரம் ஒரு முறையாவது செய்து கொடுங்க. அது பெண் பிள்ளைகள் மட்டும் இல்லை, எல்லாருமே சாப்பிட்லாம். ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.